அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார். அவரே ஆண்டவராம் மெசியா, அவரே ஆண்டவராம் மெசியா. இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார். அவரே ஆண்டவராம் மெசியா, அவரே ஆண்டவராம் மெசியா. லா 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 லா. ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். மாநிலத்தோரே நீங்கள் அனைவரும் அவரை போற்றுங்கள். ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். மாநிலத்தோரே நீங்கள் அனைவரும் அவரை போற்றுங்கள். ஆண்டவரை போற்றுங்கள், அவர் பெயரை தினமும் வாழ்த்துங்கள். ஆண்டவரை போற்றுங்கள், அவர் பெயரை தினமும் வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் மகிழ்ச்சியாய் அறிவியுங்கள். இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார். அவரே ஆண்டவராம் மெசியா, அவரே ஆண்டவராம் மெசியா. லா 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 லா. புறவினத்தாரிடை அவரது மாட்சியை எடுத்துச் சொல்லுங்கள். மக்கள் அனைவரும் அவர் தம் வியத்த செயல்களை கூறுங்கள். புறவினத்தாரிடை அவரது மாட்சியை எடுத்துச் சொல்லுங்கள். மக்கள் அனைவரும் அவர் தம் வியத்தகு செயல்களை கூறுங்கள். வானங்கள் மகிழட்டும், இந்த பூவுலகம் களி கூறட்டும். வானங்கள் மகிழட்டும், இந்த பூவுலகம் களி கூறட்டும். கடலும் அதில் உள்ள உயிரினமும் ஆரவாரம் செய்யட்டும்.
இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார். அவரே ஆண்டவராம் மெசியா, அவரே ஆண்டவராம் மெசியா. இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார். அவரே ஆண்டவராம் மெசியா, அவரே ஆண்டவராம் மெசியா.
இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார். அவரே ஆண்டவராம் மெசியா, அவரே ஆண்டவராம் மெசியா.